அத்தியாயம் ஒன்பது. இதோ உதவி. மூன்று மனங்கள். உங்கள் மனப்படங்களை யதார்த்தமாக மாற்றுவது எப்படி? மன சக்தியின் மூன்று நிலைகள் அல்லது நிலைகள் உள்ளன. மனசக்தியின் இந்த மூன்று நிலைகள் இந்த அத்தியாயத்தில் தனித்தனியாக விவரிக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் அவை தனித்தனியாக இல்லை, ஆனால் உண்மையில் ஒன்றோடொன்று கலக்கின்றன. அவை ஒரு உலகளாவிய மனதின் ஒன்றோடொன்று தொடர்புடைய பகுதிகள். மனசக்தியின் இந்த மூன்று நிலைகள். ஒன்று, உங்கள் நனவான மனம். இது உங்கள் மூளை. இது மூளை அறுவை சிகிச்சை மூலம் வெளிப்படுத்தப்பட்டு நேரடியாக ஆராயப்படலாம் அல்லது உளவியல் சோதனைகள் மூலம் மறைமுகமாக ஆய்வு செய்யப்படலாம். இது நீங்கள் நனவாக சிந்திக்கும் உங்கள் மனதின் ஒரு பகுதியாகும். உங்கள் நனவான மனம் வேண்டுமென்றே உங்கள் மனப்படங்களை உங்கள் ஆழ்மனதின் படத்திரையில் காட்ட முடியும். நீங்கள் உங்கள் மனப்படங்களை உணர்வுபூர்வமாக காட்சிப்படுத்தலாம் மற்றும் உங்கள் மனப்படங்களை உணர்வுபூர்வமாக கட்டுப்படுத்தலாம். இரண்டு, உங்கள் ஆழ்மன மனம். இது உங்கள் நனவான கட்டுப்பாட்டை பொருட்படுத்தாமல் செயல்படும் உங்கள் மனதின் ஒரு பகுதியாகும். ஆனால் நனவான சிந்தனையால் காட்சிப்படுத்தப்பட்ட மனப்படங்களை பயன்படுத்தி உங்கள் நனவான மனதால் இயக்கப்படலாம். உங்கள் ஆழ்மனம் பல செயல்பாடுகளைச் செய்கிறது. அவற்றையெல்லாம் நாம் விவரிக்க முடியாது, ஆனால் இங்கே சில உள்ளன. உங்கள் ஆழ்மனம் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக கட்டுப்படுத்துகிறது. இதில் உங்கள் சிக்கலான உடல் செயல்பாடுகளை இயக்குவதும் அடங்கும். இதயத் துடிப்பு, சுவாசம், செரிமானம் மற்றும் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும். உங்கள் நனவான மனதைச் சார்ந்து இருக்க வேண்டியிருந்தால், இப்போது நான் என் இதயத்தை துடிக்கச் சொல்கிறேன். இப்போது நான் என் நுரையீரலை சுவாசிக்கச் சொல்கிறேன். இப்போது நான் என் வயிற்றை உணவு போன்றவற்றை ஜீரணிக்கச் சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையை பராமரிக்க தேவையான டிரில்லியன் கணக்கான புலன் நரம்பு தூண்டுதல்களை ஒரு நிமிடம் கூட நீங்கள் நிர்வகிக்க முடியாது. நீங்கள் ஒரு நிமிடத்தில் இறந்து விடுவீர்கள். எனவே நாம் புரிந்து கொள்ளத் தொடங்கக்கூட முடியாத ஒரு புத்திசாலித்தனத்துடன் இயற்கை ஆழ்மனதை வழங்கியுள்ளது. வரையறுக்கப்பட்ட மனிதனை வரம்பற்ற முடிவிலியுடன் இணைக்கும் ஒன்று இது. எனவே மனிதன் அதை புரிந்து கொண்டு பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு எல்லையற்ற நுண்ணறிவு மற்றும் எல்லையற்ற சக்திக்கு ஒரு சேனலாகும். உங்கள் ஆழ்மனம் எதற்கும் உங்களுக்கு தேவையான அனைத்து வழிமுறைகள் மற்றும் சக்திகளுக்கும் உங்கள் சேனலாகும். உங்கள் ஆழ்மனது என்பது நீங்கள் மனரீதியாக வரைந்த ஒவ்வொரு எண்ணத்தையும் பிம்பத்தையும் தக்க வைத்துக் கொள்ளும் ஒரு நினைவகக் கிடங்கு. உங்கள் உணர்வு மனம் முற்றிலுமாக மறந்துவிட்டாலும் கூட.
உங்கள் குழந்தை பருவம் முழுவதும் உங்கள் மறந்து போன கடந்த காலத்தை ஆராயும் மனோ பகுப்பாய்வின் திறனால் இது நிரூபிக்கப்படுகிறது. உங்கள் மனப்படங்கள், கடந்த காலமும் நிகழ்காலமும், உங்கள் ஆழ்மனதில் புரிந்து கொள்ள முடியாத சில முறைகளால் உங்கள் ஆழ்மனதில் திட்டமிடப்பட்ட போது ஒவ்வொரு மனப்படத்தின் தீவிரத்திற்கும் ஏற்ப ஒவ்வொன்றும் அதன் சொந்த அளவு மற்றும் முக்கியத்துவத்தில் உங்கள் வாழ்க்கையின் கட்டுமான தொகுதிகளாக மாறுகின்றன. வரலாறு முழுவதும் பதிவு செய்யப்பட்ட மதம் மற்றும் தத்துவத்தின் ஞானம், சமீபத்திய உளவியல் ஆராய்ச்சியின் அடிப்படையில் நவீன உளவியலாளர்கள் இப்போது உறுதிப்படுத்துவதை பிரகடனப்படுத்தியுள்ளது. மக்களுக்கு ஒரு சுயபிம்பம் இருக்கிறது. அவர்கள் தங்களை கற்பனை செய்வது மனரீதியாக படம் ஆகங்கள் ஷூட். உளவியலில் கற்பனை என்பது மனரீதியாக படம் என்று பொருள். எனவே உளவியலாளர்கள் நீங்கள் மனரீதியாக என்னவாக ஆகிறீர்கள் என்று கூறுகிறார்கள். இது உலகளாவிய நிலைத்தன்மை விதி. நீங்கள் இப்போது இருப்பது இந்த நேரத்தில் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்கள் ஆழ்மனதில் வேண்டுமென்றே அல்லது கவனக்குறைவாக முன்னிறுத்திய மனப்படங்களின் வகை மற்றும் தீவிரத்தின் விளைவாகும். நல்லது அல்லது கெட்டது. உங்கள் ஆழ்மனது பகுத்தறிவதில்லை. உங்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்ப நீங்கள் வழங்கும் மனப்படங்களை அது எந்த தீர்ப்பும் இல்லாமல் ஏற்றுக்கொள்கிறது. நீங்கள் இப்போது இருப்பது உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால், கடந்த காலத்தில் உங்கள் மனப்படங்கள்தான் உங்களை இப்போது இருக்கும் நிலையில் உருவாக்கியது, உங்கள் வாழ்க்கையை இப்போது இருக்கும் நிலையில் உருவாக்கியது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் நிகழ்காலத்தை உருவாக்கினீர்கள், உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்க முடியும். உங்கள் மனப்படங்களின் வகையையும் தீவிரத்தையும் மேம்படுத்துவதன் மூலம் இப்போதே தொடங்கி உங்களையும் உங்கள் வாழ்க்கையையும் மேம்படுத்தலாம். எதிர்கால அத்தியாய பாடங்கள் அதை எப்படி செய்வது என்று உங்களுக்கு கற்பிக்கும், வேண்டுமென்றே, நிச்சயமாக, எளிதாக. ஆனால் இந்த அத்தியாயத்தை மூன்றாவது மற்றும் உயர்ந்த மனநிலையை பெயரிட்டு முடிப்போம். அதை விவரிக்க முடியாது, ஏனெனில் அது மனித விளக்கத்திற்கு அப்பாற்பட்டது, மனித புரிதலுக்கு அப்பாற்பட்டது. ஏனெனில் அது மூன்று எல்லையற்ற மனம். முடிவிலியே நாம் புரிந்து கொள்ளத் தொடங்கவே முடியாது, ஏனெனில் அது வரம்பற்ற இடம். நித்திய காலம், தொடக்கமோ முடிவோ இல்லாதது. அனைத்து சக்தி, அனைத்து அறிவு, எல்லாம், எல்லா இடங்களிலும், எப்போதும். முடிவிலி என்பது அனைத்தையும் உள்ளடக்கியது. அது நம் ஒவ்வொருவரையும் உள்ளடக்கியது. மேலும் நாம் கற்பனை செய்து நம்பக்கூடிய அளவிற்கு நமது ஆழ்ந்த ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான வழிமுறைகளும் இதில் அடங்கும். சுருக்கமாக மதிப்பாய்வு செய்ய, மனசக்தியின் மூன்று நிலைகள் உள்ளன அல்லது மூன்று மனங்கள். இதன் மூலம் உங்கள் மனப்படங்கள் உங்கள் வாழ்க்கையாக மாறுகின்றன. ஒன்று, உங்கள் நனவான மனம். இரண்டு, உங்கள் ஆழ்மனம். மூன்று, எல்லையற்ற மனம். நீங்கள் அவற்றைப் பற்றி இவ்வாறு நினைத்தால், மூன்று மனங்களின் தனிப்பட்ட மற்றும் தொடர்புடைய செயல்பாடுகளை புரிந்து கொள்ள இது உங்களுக்கு உதவும். ஒன்று, உங்கள் நனவான மனம் நீங்கள் எதை பெற விரும்புகிறீர்கள், என்னவாக மாற விரும்புகிறீர்கள் என்பதை தீர்மானிக்கும் மேலாண்மையை வழங்குகிறது. இவை நீங்கள் வேண்டுமென்றே மற்றும் நனவுடன் எடுக்கும் முடிவுகள். உங்கள் நனவான மனம் மேலாண்மை உங்கள் பகுதி. தொடரும்.